சொல்கிறேன், நாகேஷ் கூட சில பேர் நடிக்க மாட்டேன்னு சொன்னவங்க. நான் சொல்லிட்டேங்களா, மனோரமா, சச்சு, ரமா பிரபா இவங்களாம் சொல்லுவேன், தப்பாக நினைக்காதுங்க. ஒரு காலத்தில் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, எதிர்நீச்சல் படம் நடிகர் பாலச்சந்தரில் வராரு என்று அவர் அப்போ நடிக்கிறது யோசனை பண்ணாங்க நாகேஷ் கூட, இவங்க கூடலாம் நடிக்கணுமான்னு. அவர் கூட நடி நடிக்க மாட்டேன்னு சொன்ன சில நடிகர்கள் நான் சொல்கிறேன், உங்களுக்கு தான் தகுதி இல்லை.
இந்த படத்தில்
ஏன்னா ஒரு மனித நேயத்தை கூட நடிக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லை. வணக்கம், பிஎஸ் பேசுகிறேன். இந்த படம் சூப்பராக இருக்குதா சொல்கிறேன், அசால்ட்டாக சொல்ல, நிஜமாக சொல்கிறேன், சூப்பராக இருக்குது. ஏன்னா அறுபது வயசு முதல் இருபது வயசு பார்க்க வேண்டிய படம். இப்போ புரியுதுங்களா? சென்சார் போர்டில் யூஏ சர்டிஃபிகேட்டு, ஏ சர்டிஃபிகேட்டு எல்லாம் போட்டு இந்த இந்த வயசு தான் பார்க்கணும் கிடையாது, பத்து வயசு முதல் கொண்டு கூட பார்க்கலாம். இப்போ புரியுதுங்களா? கதைக்கு வந்துட்டேனே. ஒரு தாய் தகப்பனை தம் பிள்ளைங்க செய்ய வேண்டிய ஒரு கடமை என்னன்னா, அவங்கள கஷ்டப்படுத்தாமல் இருக்குது. அவங்களோட லட்சிய கனவு என்னன்னு தம்மா அவங்க ஆசைப்படுறாங்க, அறுபதாம் கல்யாணம். அந்த கல்யாணத்தை நிறைவேற்றுறது யார்? பிள்ளைங்க இல்லை பொண்ணுங்க. அது ரெண்டுமே அவங்களுக்கு இல்லை. வளர்ப்பு பையனா இன்னைக்கு கதாநாயகனாக அறிமுக அறிமுகப்படுத்துது. நான் கதாநாயகன் அறிமுகப்படுத்துறது டைட்டில் தப்பு தான். ஏன்னா அவர் நிஜத்திலே கதாநாயகன் பாலா. அவர் கூட நடி நடிக்க மாட்டேன்னு சொன்ன சில நடிகர்கள் நான் சொல்கிறேன், உங்களுக்கு தான் தகுதி இல்லை.
இந்த படத்தில்
ஏன்னா ஒரு மனித நேயத்தை கூட நடிக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லை. இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு இரு முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி நான் சொல்கிறேன், நாகேஷ் கூட சில பேர் நடிக்க மாட்டேன்னு சொன்னவங்க. நான் சொல்லிட்டேங்களா, மனோரமா, சச்சு, ரமா பிரபா இவங்களாம் சொல்லுவேன், தப்பாக நினைக்காதுங்க. ஒரு காலத்தில் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, எதிர்நீச்சல் படம் நடிகர் பாலச்சந்தரில் வராரு என்று அவர் அப்போ நடிக்கிறது யோசனை பண்ணாங்க நாகேஷ் கூட, இவங்க கூடலாம் நடிக்கணுமான்னு. அன்னைக்கு சோசியல் மீடியா இருந்ததுன்னா புரியுதா சொல்கிறது, பெரிய வேற லெவலு. இன்னைக்கு சோசியல் மீடியா இருந்து இவரு கூட நடிக்க மாட்டேன் தயங்கின நடிகருக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் தான் தகுதி எழுந்துட்டுக்க. அந்த அளவுக்கு படம் நல்லா இருக்கிறது. அந்த பொண்ணு ஏதோ காதலியாக நடிச்சது, உண்மையிலேயம்மா நீ சூப்பராக நடிச்சிருக்கிற, சூப்பராக நடிச்சிருக்கிற நீ இந்த படத்தில். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நாலு படம் அஞ்சு படம் நடிச்ச மாதிரி அந்த எக்ஸ்பிரஷன் தெரியுது. ஒரு அப்பா அம்மாவுடைய ஃபீலிங் என்னன்னு தெரிஞ்சு அது உள் வாங்கி அந்த பாடி லாங்குவேஜ் நடிச்சதுப்பா, உனக்கு பாராட்டுக்கள். அதேமாதிரி பாலா, நீ பல தொகுப்பாளராக நான் பேசிக்கிறேன்டா அப்பா சாமி, விஜய் டிவியில் மனுஷன் இதில் நீ அப்படி நீ அழ வச்சுட்டே, நீ எல்லாரும் நீ சிரிக்க வச்சு தான் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நீ எல்லாரும் நீ அழ வச்சுக்கிட்டு இருக்க, என் வயசுக்கு என்ன அழ வச்சியே நீ? நீ எவ்வளோ பெரிய கில்லாடி நீ.
ஆ எவ்வளோ பெரிய கில்லடி, எவ்வளோ உனக்கு இதுவாக இருந்தால் என்னையே நீ அழ வச்சிருப்ப. நான் அந்த காலத்துலேருந்து நான் படம் பார்க்குறேன். எண்பது வயசு முதல் அறுபது வயசு முதல் பார்க்க வேண்டிய படம். பதினஞ்சு வயசு முதல் பதினாறு வயசு முதல் பதினேழு வயசு பதினெட்டு ஏன் டூ கே கிட்ஸே பார்க்கலாம் அந்த படத்தை. ஏன் அவங்க பார்க்கலன்னா, நீங்கள் யாரை வேணால் லவ் பண்ணின்னு போங்க, யாரை வேணால் விரும்புங்க, ஓடி போயிடுங்க, ஓடி போய் கூட கல்யாணம் பண்ணுங்க. ஆனால் தன் பேரண்ட்ஸுக்கு இந்த அறுபதாம் கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சு எங்கன்னா ஓஞ்சி போங்க. இதுதான் கதை. ஒன்லைனில் இதுதான் கதை. இந்த காலத்தில் சரி, இந்த இந்த காலத்தில் எந்த காலத்தில் காசு பணம் எல்லாமே நம்ம சம்பாரிச்சிடலாம். இறந்தா ஒரு புடி மண் எடுத்துன்னு போக முடியாது. அதுக்கு உதாரணம் அந்த அர்ச்சனா மேடம். நீங்கள் வீடு படம் பார்த்தேன், எங் நீங்கள் கேட்டவை படம் பார்த்தேன், ஆனால் நீங்கள் இன்னும் அப்படியே தான் அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அர்ச்சனா மேடம் உங்களுக்கு ஒரு சல்யூட். கணவன் மனைவினா என்ன, சாம்பார் சாதமோ புளி சாதமோ லெமன் சாதமோ செஞ்சு வச்சு புருஷங்காரனுக்கு போட்டு நல்லா இருக்குது சொல்கிறது இல்லை. அன்பு தான் அங்கே இருக்குது சாம்பார் சாதம், அன்பு தான் இருக்குது அவங்க புளியார் சாதம். புரியுதா சொல்கிறது? ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், தெரியாமல் இருப்பான், டிப்ஸ் எடுத்து கொடுக்குறீங்க, எதுக்கு டிப்ஸ் கொடுக்குற? அதே ஒரு தாய் தோப்பம் சமைச்சா நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க, நல்லா இருக்கும்.